Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
பாலாஜி வணக்கம்.
சார், இப்போ மூன்றாம் கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கு. இதுல 93 தொகுதிகள் நடந்திருக்கு. 93 தொகுதிகள்ல ஏற்கனவே பாஜக என்டிஏ அலையன்ஸ் 80 தொகுதிகளை கேப்சர் பண்ணியிருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல பாஜக தனித்தே 73 தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ மீண்டும் அதே நிலைமை திரும்புவதற்கு வாய்ப்புகள் இருக்கா, அல்லது இந்த 93 தொகுதிகள்ல கூடவோ குறையவோ வாய்ப்புகள் இருக்கா, எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப குறையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. கர்நாடகால நிறைய தொகுதிகள் வருது. ரேவண்ணா பாலியல் புகார் பெரிய அளவுக்கு அங்கே எதிரொலிக்குது. காங்கிரஸ் கவர்மெண்ட்டு, பிஜேபி வீக்காக இருக்கு. இப்போ கர்நாடகாவில் அவங்க ஏற்கனவே பெற்ற தொகுதிகளில் பாதி கூட இந்த முறை வராது. குறிப்பாக இந்த மூணாம் கட்ட தேர்தலில் வந்து ரொம்ப அடி வாங்கும். ஸோ பழைய ஸ்கோர்லாம் வாய்ப்பே இல்லை. அந்த பழைய 73க்கெலாம் வாய்ப்பு இல்லை. 40 வரைக்கும் வாய்ப்பு இருப்பதாக நான் உணர்கிறேன். அதுவும் குறிப்பாக அவங்களோட ஹிந்தி ஹாட்லேண்டு தான். ஹிந்தி ஹாட்லேண்டில் வழக்கமான அந்த ரிட்டோரிக், அதாவது இந்து முஸ்லீம், நீ கூட வந்து முஸ்லீம்கள் மனசாட்சியை தொட்டு பார்க்க வேண்டும், அவங்க யாருக்கு ஓட்டு போடக்கூடாது, யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணக்கூடாது, இந்த நாட்டில் வந்து அவங்களோட குழந்தைகள் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா அப்படி அது என்ன எச்சரிக்கையா பயமுறுத்தலான்னு தெரியல. மோடி சொல்றாரு நல்லபடியா இருக்கணும்னா அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டு போடணும்னு ஒரு மறைமுகமா பேசுறாரு. அது இன்னைக்கு பேசு பொருளா இருக்கு. தொடர்ந்து அவர் அப்படித்தான் பேசிட்டு வர்றாரு. ஆனா அது ஒரு பெரிய வெறுப்பை வந்து ஏற்படுத்துதுங்கிறத அவர் உணரல. அதாவது அவரோட ஓட் பேங்கா அவர் வந்து மெயின்டைன் பண்றாரு. பட் அவரோட ஓட் பேங்கே மனம் மாறி இருக்கு. உதாரணமாக முதல் முறையாக ஓட்டு போடுபவர்கள் இந்த தேர்தலில் 6%, ரெண்டாம் முறையாக ஓட்டு போடுபவர்கள் 13%, மூன்றாம் முறையாக ஓட்டு போடுபவர்கள் 22. அதாவது இந்த மூணாம் முறையாக ஓட்டு போடுறவங்க 2000க்கு பிறகு பிறந்தவங்க, 2000க்கு பிறகு அவங்க வந்து ஓட்டு போடுறவங்க. அப்போ ஒரு 35 வயசு அந்த ரேஞ்சில் இருக்கலாம். இன்னைக்கு 2024, 35 வயசு இருக்கலாம். அதாவது 2014 ஓட்டு போட்டிருக்காங்க, 2019 ஓட்டு போட்டிருக்காங்க, 2024 ஓட்டு போட போறாங்க. இது ஒரு பெரிய தொகை. இவர்கள் இப்போ வந்து பழைய மாதிரி வந்து தீவிர இந்துத்துவ ஆதரவாளர்கள், தீவிர இந்து ஆதரவாளர்கள், இல்லை வந்து இஸ்லாமிய வெறுப்பாளர்கள், இல்லை பாகிஸ்தான் வெறுப்பாளர்கள், அப்படி அவங்க கிடையாது. அப்படி ரொம்ப மாறி இருக்கு. தமிழ்நாட்டிலே வந்து ஒரு காலத்துல, எங்க காலத்துல திராவிட சித்தாந்தம் ஓஹோன்னு இருந்துச்சு. இன்னைக்கு எவ்வளவு பேருக்கு திராவிட சித்தாந்தத்தோட அந்த அடிநாதம் புரியும்? சமூக நீதி மட்டும் எல்லாருக்கும் தெரியுதுங்க, இடஒதுக்கீடு, சமூக நீதி. ஆனால் பிற விஷயங்கள், பெரியார் சொன்ன பிற விஷயங்கள் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. ஆனா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தும் போது அது தேஞ்சிருச்சு.
இது வந்து எல்லா சித்தாந்தங்களுக்கும் பொருந்தும். நீங்க கார்ல் மார்க்ஸோட சித்தாந்தங்களுக்கும் பொருந்தும், உலகளாவிய நீங்க சித்தாந்தங்களை எதை எடுத்தாலும் இது பொருந்தும். அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தும் போது சித்தாந்தத்தோட வீரியம் வந்து மட்டுப்படுது. அப்ப எப்போ வந்து இந்துத்துவ சித்தாந்தம் வட இந்தியாவில வலுப்பெற்றது? பிரிவினைக்கு பிறகு. இப்ப நான் பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான்ல வேலை பார்க்கும்போது பிரிவினை, நாட்டு பிரிவினை நடந்து 25 வருஷம் வெள்ளி விழா ஆயிருக்கு. அது வரைக்கும் வடு இருந்துச்சுங்க. போனாலே கேட்பாங்க, நீங்க என்ன முஸ்லீமா அப்படின்லாம் கேட்பாங்க. சின்ன ஊர்களில், குட்டி குட்டி கிராமங்களுக்கெல்லாம் ஒரு விவசாய அதிகாரியா நான் அங்கே போவேன். அப்போ அவங்க ரொம்ப யோசிப்பாங்க, நம்மளை உபசரிக்கிறதுக்கோ இல்லை உட்கார சொல்றதுக்கோ யோசிப்பாங்க. அப்புறம் இல்லைங்க நான் வந்து இந்த மாதிரி தமிழ்நாடு இங்க இருக்கு, மேப்பெல்லாம் கையில கொண்டு போவேன். தமிழ்நாடு எங்க இருக்கு, நீங்க எங்க இருக்கீங்க, இவ்வளவு பெரிய டிஸ்டன்ஸு, அங்க வந்து இந்த மாதிரி இருக்கு. அவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது. அது பிறகுதான் பைட்டோன்னு சொல்லுவோம், உட்கார்ந்து நம்ம பேசலாம். காரணம் அந்த அந்த வடு வந்து மறையலை. 25 வருஷம் போது பெரிய காயம். அங்கிருந்து வந்து பாகிஸ்தான் பிரிவினை, அதுல லட்சக்கணக்கான அகதிகள் எல்லாமே அவங்க சொந்தக்காரங்க. இப்ப லாகூர்ல இருந்தவங்க எல்லாம் பஞ்சாப்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. இன்னும் சொல்லப்போனா பஞ்சாபே ரெண்டா பிரிஞ்ச மாதிரி தாங்க. பாகிஸ்தான் பஞ்சாப் இருக்கு, இந்தியா பஞ்சாப் இருக்கு. அப்போ அது சரியான உணர்வா இருந்திருக்கலாம். நமக்கு அந்த உணர்வுகள் கிடையாது, இங்க தென்னகத்துல அந்த உணர்வுகள் கிடையாது. ஆனா அதுக்கு பிறகு எத்தனை வருஷம் ஆயிருக்கு பாருங்க இன்னைய தேதிக்கு. நான் போன அந்த 75 காலகட்டத்துக்கு பிறகு, அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 50 வருடம், 2024 இருக்கும், கிட்டத்தட்ட 50 வருடம். 50 வருடத்துல ஒரு பெரிய பெரிய தலைமுறைகள்லாம் படிச்சு அவங்க வெளிநாடுகளுக்கு போய் அவங்களுக்கான உலக அறிவு மாறுபட்டு அதை வந்து அவங்க வந்து அவங்கவுங்க சொந்த மாநிலங்களில் கொண்டு வந்து சேர்த்து, அப்போ இனி ஏது இந்த தீவிர மத உணர்வு? இப்போ ஒரே உணர்வு தான், பொருளாதார உணர்வு மட்டும்தான் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேங்க. சித்தாந்த உணர்வுகள்லாம் மங்கிருச்சு இல்லையா?
அந்த பாஜக ஆதரவாளர்கள் மட்டுமே வாக்களித்தாலுமே கூட ஜெயிக்க முடியாதா?
எப்படிங்க ஜெயிக்க முடியும்? இப்போ போன தடவை 38% ஓட்டு ஆவரேஜ், 32% ஓட்டுல தீவிர இந்து ஆதரவாளர்கள் 20% இருப்பாங்க. அதுக்கு மேல எப்படி இருப்பாங்க? இன்னும் சொல்ல போனால் நகர்ப்புறங்கள்ல இருக்கிற இளைஞர்கள் கூட 2014லயும் 2019லயும் மோடிக்கு வந்து வளர்ச்சி பிம்பத்துக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அப்பமும் இதே கணக்கு வந்திருக்கும்ல. அதாவது முதல் முறை ஓட்டு போடுபவர்கள் ரெண்டாம் முறை மூணாம் முறைங்கிற கணக்கு 2019லயும் உண்டு, 2014லயும் உண்டு, எல்லா தேர்தலையும் உண்டு இல்ல. மாற்றத்துக்கான சாவியே அவங்க தானே. 67ல நாங்க மாற்றத்தை கொண்டு வந்தோம்னா சாவி யாரு? நாங்க தானே. அப்போ இது வந்து இயல்பான ஒரு சமுதாய வளர்ச்சிக்கான இயல்பான சுவாபம். மக்கள் வந்து அதை, தலைவர்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க. மோடி வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனா இப்ப வந்து அவர் பழையபடி அந்த பாகிஸ்தான் வந்து இந்தியாவை பிளவுபடுத்த நினைக்கிறது, இந்தியாவில வந்து பலவீனமான பிரதமர் வருது பாகிஸ்தானுக்கு லாபம்னு ஓல்டஸ்ட் தத்துவங்களை அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
ஏன் ஓல்டஸ்ட் நான் சொல்றேன்னா, பல முறை வந்து பாகிஸ்தானை இந்தியா பந்தாடி இருக்கு. 66ல போர், அப்புறம் வந்து பாகிஸ்தானே ரெண்டா உடைச்சது இந்த இந்திரா காந்தி அம்மா. ஆனா கார்கில் ஊடுருவல் எல்லாமே பிஜேபி காலத்துல நடந்தது தானே. கந்தகார் விமான கடத்தல் எல்லாமே பிஜேபி காலத்துல நடந்ததானே, பார்லிமெண்ட் தாக்குதல். அப்போ பிஜேபி பலவீனமா இருந்ததா இல்லைன்னா வந்து காங்கிரஸ் பலவீனமா இருந்ததாங்கிறதே பெரிய கேள்விக்குறி. நம்ம சரித்திரம் இதெல்லாம் வந்து வரலாற்றோட போக்குதாங்க. ஒரு தேர்தலுக்காக வந்து நம்ம மாற்றியெல்லாம் பேச முடியாது. பிரதமர் வந்து இப்படியான ஒரு கருத்துருவாக்கத்தை விதைப்பதன் மூலமாக அவர் வந்து பிஜேபிக்கும் தீமை செய்கிறாரு, அவருக்கும் அவரே தீமை செஞ்சுக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னைக்கு வந்து ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், உலகளாவிய அளவுல வந்து அவருக்கான நேம் இருக்கு. அப்ப அவர் வந்து வளர்ச்சி, உலக பொருளாதாரம் அப்படி பேசுறதை விட்டுட்டு மீண்டும் வந்து பழைய மேட்டர், அதாவது நம்ம எந்த காலத்துல சுதந்திர போராட்ட காலத்துல என்ன பேசணுமோ அதை பேசுறாரு. சுதந்திர போராட்ட காலத்துல மகாத்மா காந்தி இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு பாடுபட்டார். ஆனா முகமது அலி ஜின்னா பாகிஸ்தான் தனிநாடு வேணும்னு கேட்டாரு. அந்த காலகட்டத்தை எல்லாம் தாண்டி வரலாறு எவ்வளவோ மாறி வந்துட்டோம். இனி வந்து அந்த பழைய புண்களை கிளறி விடுற மாதிரி ஒரு நாட்டின் பிரதமர் பேசுவது அழகா அப்படின்னா நிச்சயமா அழகு இல்லை. ஆனா அவர் அப்படிதான் பேசுறாரு. அப்படி பேசும்போது இயல்பாக ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் பின்னடைவு ஏற்படுது. முதல் கட்ட தேர்தலை விட ரெண்டாம் கட்ட தேர்தல் பின்னடைவு அதிகம், மூணாம் கட்ட தேர்தலில் இன்னும் பின்னடைவு அதிகம். கர்நாடகாவாவது ஒரு ஸ்பெஷல், ஒரு பாலியல் புகார், இப்படியான ஒரு ஸ்பெஷல் நம்ம சில விஷயங்களை ஸ்பெஷலா பார்க்கலாம். ஆனா பிற மாநிலங்கள்ல ஏன் பின்னடைவு ஏற்படுது அவருக்கு? ஏன் ஏற்படுதுன்னா அவர் போற கேம்பெயினோட அந்த அடிநாதம், அவரோட வியூகம், அந்த வியூகம் வந்து ரொம்ப பழமைவாத பிற்போக்குவாத வியூகமாக இருக்கிறது.
அப்போ நிலையில்லாத வாக்காளர்கள், நடுநிலை வாக்காளர்கள் வந்து மோடியினுடைய இந்த மதம் சார்ந்த பிரச்சாரங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கணும்.
அப்படிதான் எடுத்துக்கணுங்க. நடுநிலை வாக்காளர்கள் வெறுக்கிறாங்க, அதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, என்னோட நண்பர்களும் சரி, இல்லை நம்ம ஏற்கனவே பணியாற்றிய இடங்கள்ல இன்னமும் தொடர்புல இருக்கிறவங்களும் என்ன இப்படி பேசுறாரே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் கூட இருக்கு. சில உண்மையிலே கொஞ்சம் பேர் வந்து மோடி ஆதரவாளர்கள், அவங்க மோடியை ரசிக்கிறாங்க. ஆனா எதுக்காக அவங்க இது வரைக்கும் ரசிச்சாங்க அப்படின்னா, அவர் வந்து வளர்ச்சியின் பிம்பமாக தெரிஞ்சார். அப்புறம் வெளிநாடுகள்ல வந்து இந்தியாவோட பெருமையை உயர்த்தி இருக்கிறாருங்கிற வகையில எல்லாம் அவங்க ரசிச்சாங்க. இப்ப வெளிநாடுகள் என்ன சொல்லுது, இல்ல என்ன இப்படி பேசுறாரு, இஸ்லாமிய நாடுகள்லையும் இந்துக்கள் பணிபுரிகிறாங்க. இப்போ இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கு ஊழியம் பார்த்து அனுப்பப்படுகிற தொகை எவ்வளவுங்க? கேரளாவோட பெரும்பாலான எக்கானமி வந்து கல்ஃப்ல பணியாற்றுறவங்க அனுப்புற பணம் தான்.
அந்த காலத்துல அதுக்கு பேரு பெட்ரோல் டாலர்னு பேருங்க. அதாவது 70கள்ல பெட்ரோல் டாலர்மாங்க. அமெரிக்கன் டாலர் தனி, பெட்ரோல் டாலர் தனி. பெட்ரோல் டாலர்னா என்னன்னா, பெட்ரோலிய நாடுகள்ல பணிபுரிகிற நம்மவர்கள் நமக்கு இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புற தொகைகள், பெரிய தொகை. என்ஆர்ஐ அக்கௌண்ட்டுங்கிற கான்செப்டே அதுல தானேங்க வந்துச்சு. அப்போ இவர் பேசுறது அவனை பாதிக்குமா பாதிக்காதா? அவன் வந்து கிறிஸ்தவ நாட்டுல இருக்கலாம், இஸ்லாமிய நாட்டுல இருக்கலாம், இப்படி மத ரீதியாக இப்படி உங்க பிரதமர் பேசுறாருன்னு அங்க இருக்கவங்க கேட்க மாட்டானா? ஏன்னா அவங்க அறிக்கை விடுறாங்க. இந்த இந்துக்கள் வந்து 8வதாக அதிகமாக வாழ்ற நாடு யூஎஸ்ஏ, அங்க வந்து இத்தனை கோவில்கள் இருக்கு, சில மாநிலங்கள்ல வந்து 4% வந்து இந்து ஓட்டு வங்கி இருக்கு. அப்ப அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பேசணும்னு அமெரிக்காவுல இருக்கிற எம்பிக்கள் கூட்டறிக்கை வெளியிடுற அளவுக்குலாம் இந்திய தேர்தல் சிரிப்பா சிரிக்குது. எந்த காலகட்டத்தில இவ்வளவு மோசமான தேர்தல் நான் பார்த்ததே இல்லைங்க. இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அது பயங்கரமான தூக்கத்துல இருக்காங்க. இவ்வளவு அப்பட்டமான பேச்சு எல்லாரும் கண்டிக்கிறாங்க. ஆனாலும் வந்து மோடிக்கு நோட்டீஸ் அனுப்பக்கூட தேர்தல் ஆணையம் தயங்குது. மோடி வேற சொல்லிட்டு அவங்க வந்து பிஜேபி தலைமைக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்புறாங்க. அனுப்பி எவ்வளவு நாள் ஆச்சு, அதுக்கு என்ன பதில் வந்துச்சு, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, எதுவுமே இல்லையே.
இப்ப ட்விட்டருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க, அந்த வீடியோ அனிமேஷன் வீடியோ நீக்க சொல்லி.
இல்ல, ட்விட்டருக்கு கடிதம் போட்டு அனிமேஷன் வீடியோ நீக்க சொல்றது அதெல்லாம் சரிதாங்க. பட் அனிமேஷன் வீடியோ பதிவு பண்ண பேர்ல என்ன நடவடிக்கைங்கிறதான கேள்வி. எல்லா கட்சிக்கும் நான் சொல்றேன், இந்த கட்சி அந்த கட்சியும் இல்லை. தேர்தல் ஆணையம் ரெஃப்ரி, அம்பையர் இல்லைங்களா? ஒரு மேட்சை வந்து உண்மையிலே தீர்மானிக்கிறது அம்பையர் தான். அப்ப அந்த அம்பையர் வந்து நடுநிலை தவறும் போது, தவறு நடக்கும்போது, கண்ணை மூடிட்டு இருக்கும்போது தேர்தல் ப்ராசஸ் பேர்ல நம்பிக்கை போகுது. அப்போ தேர்தல் ப்ராசஸ் பேர்ல நம்பிக்கை போச்சுன்னா அந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடந்ததாக சாமானிய வாக்காளர்கள் உணர மாட்டாங்க. இப்ப சாமானிய வாக்காளர்கள் உணரக்கூடிய அளவுக்கு தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. ஆனாலும் அது சும்மா தானே இருக்கு, எதுவுமே சொல்றதே இல்லையே. சரி, இந்த நாட்டுல உண்மையிலேயே அவங்க நேற்று ஓட்டு போடுறாரு பிரதமர் குஜராத்ல காந்தி நகர் தொகுதியில. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அவர் போன தேர்தலையும் அதான் செஞ்சாரு. ஒரு காவி நிறத்துல வந்து ஒரு கோட் போட்டுக்கிட்டு அப்படியே நடந்து வந்து அங்க இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாம் வந்து கை குலுக்கி, அவங்க யாராவது அவரோட படம் வரைஞ்சிட்டு வந்திருந்தாங்கன்னா அதுல இவர் கையெழுத்து போட்டு கொடுத்து அந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அப்போ அதுவும் ஒரு கேம்பெயின் மாதிரிலாம் இருக்கே, அதாவது மினி ரோட் ஷோ. நீங்க மினி ரோட் ஷோ தானே அது.
ஆமா, ரோட் ஷோ. ஆமா.
நீங்க ரோட்ல வாகன பேரணியில வந்தானே நடந்து வந்தானே அதோட வீடியோக்கள் வந்து திருப்பி அது சர்க்குலேட் ஆகுது இல்ல. அவர் காலையிலே ஓட்டு போடுறாருங்க, ஈவினிங் வரைக்கும் ஓட்டு பதிவு இருக்கு. இதே குஜராத் ஸ்டேட்லேயே ஓட்டு பதிவு எல்லா தொகுதிகளுக்குமானது. இனி இன்றைக்கு இருக்கிற ஒரு ஹாட் பொலிட்டிக்கல் கிளைமேட்ல பிரதமர் வந்து உண்மையிலே அதுவும் பாதுகாப்பை மீறியது. பிரதமர் வரும்போது என்ன ஆஹா ஓஹோன்னு கெடுபிடி பண்றாங்க, ஒருத்தரும் நிக்க கூடாதுன்றாங்க. கர்நாடகால போன முறை பிரதமர் வந்தப்ப அந்த ரோட்ல இருந்த 2 மாடி கட்டடம் 3 மாடி கட்டடத்தெல்லாம் முன்பக்கம் மூடிட்டாங்க, பின்பக்கம் மட்டும்தான் நீங்க யூஸ் பண்ணி போக முடியும். ஜனங்க அங்க வாழ்றாங்க, அதுவே தான் ஆன்டி ஓட்டா மாறிச்சு. அவ்வளோ கெடுபிடி பண்றாங்க. ஆனா அதே பிரதமர் அவரோட எந்த பாதுகாப்பை பத்தியும் கவலைப்படாம அவர் எப்படி நடந்து வராரு ரோட்ல? அப்ப அதே மாதிரி எப்பவுமே நடந்து வர வேண்டியதானே. அப்ப போன தேர்தலில் இது நடந்ததுங்க. போன தேர்தலையும் இதை எல்லாரும் கண்டிச்சாங்க, தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் போட்டாங்க, மூச்சு ஒரு சத்தம் கிடையாது தேர்தல் ஆணையத்திட்ட இருந்து. அப்ப இந்த தேர்தலில் அவங்க முதல்ல சொல்லலாம், சரி முதலமைச்சர் இங்க ஓட்டு போடுறாரு அப்படின்னா அவரோட வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற ஓட்டு சாவடிக்கு கலைஞர் அந்த காலத்துல நடந்து போறாங்க. கோபாலபுரத்திலேயே ரொம்ப டிஸ்டன்ஸ் ஷார்ட்டா இருக்கும். அது வந்து ஒரு ஈவெண்டா தெரியும். இது வந்து ரோட் ஷோவா தெரியுது. என்ன காரணம்னா அவர் நடந்துக்கிற முறை. கூட வந்து அமித்ஷா போறாரு. இந்த நாட்டுல ஒரே மாநிலத்தை சேர்ந்த, இன்னும் சொல்ல போனா ஒருத்தர் அகமதாபாத்காரரு, ஒருத்தர் காந்தி நகர்காரரு, அப்ப பட்டுக்கோட்டை பேரா ஒரு மாதிரி ரெண்டு பேரும் வந்து நம்பர் 1 நம்பர் 2வா இருக்காங்க யூனியன் கேபினெட்ல. அதுவே தப்புன்னு தான் நான் முதல்ல இருந்தே நினைச்சிட்டு இருப்பேங்க. ஒரே மாநிலத்தை சேர்ந்தவங்க பிரதமராகவும் ஹோம் மினிஸ்டராகவும் இருக்கிறது என்னங்க நியாயம்? அது ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. அப்போ அது வந்து குஜராத், அன்றைய குஜராத் வாக்குப்பதிவை பாதிக்காதா? அது is it not influencing the voter? அதை பிரதமர் செஞ்சா அதை பத்தி அது தப்பே இல்லைங்கிற மாதிரி ஒரு மனோபாவத்துல தேர்தல் ஆணையம் இருக்கு.
இப்போ வந்து 3 கட்டங்கள் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் 4 கட்டங்கள் இருக்கு. ஹார்ட்கோர் பிஜேபி வாக்குகள் அப்படின்றது இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் தான் இருக்க போகுது. 98% அவர்கள் ஜெயித்த தொகுதியில தேர்தல் வர இருக்கு. அப்போ இப்பயே வந்து வெளிநாடுகள்ல இருந்து பிரதமர் ஏன் இவ்வளவு இப்படி பேசுகிறார் அப்படின்ற கேள்விகள்லாம் எழ தொடங்கி இருக்கக்கூடிய சூழல்ல நிறைய விதிமீறல்கள், எலெக்ஷன் நீங்க சொன்னது போல சுட்டி காட்டினது போல ரோட் ஷோ வரைக்குமே வாக்குப்பதிவு வரைக்குமே விதிமீறல்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்ப இன்னும் 4 கட்டங்கள் எப்படி இருக்க போகுது, எப்படி பிஜேபி கையாள போறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பிஜேபி மோசமா தான் கையாளுங்க, பிரதமர் இன்னும் மோசமா தான் நடந்துக்குவாரு. எனக்கு அதுல மாற்று கருத்து இல்லை. என்னன்னா வந்து எப்படியா ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வந்து முஸ்லிம்களே உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை எண்ணி பாருங்கன்னு சொல்ல மாட்டார்ல. அப்போ முஸ்லீம்கள் ஓட்டு போட மாட்டாங்க, அவங்கள ஓட்டு போட வைக்கணும்னா ஒரு மிரட்டல் துணி அப்படித்தான் தெரியுது. இன்னைக்கு அது கம்ப்ளீட்டா ஷேர் ஆகுது, தேர்தல் ஆணையத்துக்கு புகாரா போகுது, ஒரு நடவடிக்கை எடுக்க போறது இல்லை. அப்போ இன்னும் மோசமாயிட்டே வரும். இதோட விளைவு என்னங்கிறத நம்ம யோசிச்சோம்னா, தேர்தலுக்கு பிறகு ஒரு நாட்டுல ஒரு பிளவு மனப்பான்மை இருக்கும், அது மிகப்பெரிய தவறு. வெளிநாடுகள்லயும் இந்தியாவோட இமேஜ் போகுது இல்ல. வெளிநாடுகள்னா குறிப்பா வந்து நீங்க மலேசியா அங்கெல்லாம் எடுத்தீங்கன்னா தமிழர்கள், மலேசிய தமிழர்கள் நிறைய இருக்காங்க, இந்துக்கள் அவங்க வந்து ரொம்ப பயப்படுறாங்க. என்னன்னா சின்ன சின்ன தொழில் பண்றாங்க, அந்த கஸ்டமரே குறையிறாங்கங்க, எங்களை புறக்கணிக்கிறாங்க. சிம்பிள் ரீசன் வந்து மோடி இப்படி நடந்துக்கிறது தான். அது முஸ்லீம் நாடுங்க. அப்ப அவன் வந்து நினைக்க மாட்டானா, அப்போ எங்க நாட்டுல வந்து நீ எங்களை சுரண்டுற, ஆனா வந்து அங்க வந்து நீ இப்படி எங்க மதத்தை ஏத்து பேசுற, எதுக்கு இந்த மத ரீதியான உணர்வுகளை தூண்டணும்? சரி, மதம் தனிப்பட்ட கருத்து தானே. நீங்க ஒரு மதத்துல இருக்கலாம், நான் ஒரு மதத்துல இருக்கலாம், தனிப்பட்ட கருத்து தானே. இன்னும் சொல்ல போனா நம்ம பிறந்த ஜாதியை தான் மாற்ற முடியாது, பிறந்த மதத்தை எத்தனை வாட்டி வேணாலும் மாத்திக்கலாம். அப்போ கான்ஸ்டியூஷன் அதுல தெளிவா இருக்கு. மத ரீதியான பிரச்சாரம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம ரொம்ப தெளிவா வச்சிருக்கோம். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு. இது போக ஐபிசி அஃபென்ஸ் வேற. மத ரீதியாக நம்ம எந்த விதமான ஒரு பிளவுபடுத்தும் செயலில் ஈடுபடுறது ஐபிசி அஃபென்ஸுங்க. தேர்தல் கால சட்டம் கூட கிடையாது. இந்தியன் பீனல் கோடு அது வந்து அது தண்டனைக்குரிய குற்றம். அப்போ பிரதமர் தொடர்ந்து இப்படி செஞ்சுக்கிட்டே போறதுங்கிறது ரொம்ப அர்த்தமற்ற தன்மைங்க. அவருக்கு இழுக்கு, அவர் வகிக்கிற பதவிக்கு இழுக்கு.
இந்த 3 கட்டங்கள்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்குன்னு எதிர்கட்சிகள் வந்து இந்திய அலையன்ஸ் வந்து தலைவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் பிரதமர் மோடி எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல யுக்திகளை கையாளுறதையும் பார்க்கிறோம். இந்த விஷயத்துல பார்க்கிற பொழுது ஹரியானால 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் தங்களுடைய ஆதரவை பாஜக கொடுத்திருந்த ஆதரவை திரும்ப பெற்றிருக்காங்க. அப்போ இது என்ன சிம்டம், இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இந்த ஹரியானால நான் பணியாற்றினாங்க. ஹரியானா பார்டர் ராஜஸ்தான்லயும். ஹரியானா பாலிடிக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பாலிடிக்ஸ். தேவிலால் தான் அதோட மூலகர்த்தா. தேவிலால் வந்து பழைய டெப்டி பிரைம் மினிஸ்டருங்க. சந்திரசேகர் பிரதமராக இருக்கும்போது அவர் டெப்டி பிரைம் மினிஸ்டர், சுதந்திர போராட்ட வீரர். அடிப்படையில பிகானீர்காரர். அதாவது பிரிட்டிஷ் இந்தியால பிகானீர் வந்து இன்றைய ராஜஸ்தானோட ஒரு பகுதி. அவங்களோட ஃபோர் ஃபாதர்ஸ் பாட்டா முப்பாட்டெல்லாம் பிகானீர்காரங்க. அப்புறம் ஹரியானா பிரிஞ்சுது. ஹரியானா பாலிடிக்ஸ்ல அவர் ஒரு விவசாயிகள் பிற்படுத்தப்பட்டோர் ஒரு தலைவராக அவர் அறியப்பட்டார். இவரோட வம்சாவளியில துஷ்யந்த் வந்து ஜேஜேபி கட்சி. தேவிலால் இறந்து எவ்வளவு வருஷம் ஆச்சுங்க. ஜேஜேபின்னா ஜனநாயக ஜனதா கட்சி, வேறு. அது வந்து அங்க வந்து ஒரு ரெகனைஸ்டு ரிஜிஸ்டர்டு ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் party, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, மாநில கட்சி. அவங்க தான் வந்து போன தடவை அவங்க கணிசமான தொகுதிகள் ஜெயிச்சிருந்தாங்க. பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை. அவரோட சேர்ந்து வந்து கூட்டணி அரசு தான் அங்க நடந்துட்டு இருந்தது. கூட்டணி அரசோட முதல்வர் வந்து கட்டார். கட்டார் வந்து பிரதமர் மோடிக்கு RSS நண்பர். மோடியே வந்துங்க சில மாதங்களுக்கு முன்பு என்ன சொன்னார்னா, நானும் கட்டாரும் மோட்டார் சைக்கிள்ல அவர் ஓட்டிட்டு போவார், நான் பின்னாடி உட்காந்துருப்பேன், இந்த ஹரியானாவோட எல்லா கிராமங்களுக்கும் போனேன், அவரை மாதிரி ஒரு சிறந்த இவரை உழைப்பாளியை பார்க்க முடியாதுன்னு புகழ்ந்தாரு. அடுத்த 15-20 நாள்ல கட்டாரையே முதலமைச்சர் பதவியில இருந்து தூக்கிட்டாங்க. என்ன காரணம்னு யாருக்குமே தெரியாது. அதாவது ஆப்த நண்பர் அப்படின்னு ஒருத்தர் பிரதமர் பாராட்டினார்னா அவன் கதை முடிஞ்சது, சோலி முடிஞ்சதுன்னு அர்த்தம் போல இருக்கு. அப்புறம் தான் இப்போ சைனி கொண்டு வந்தாங்க. அது வந்ததுல இருந்தே தகராறு.
ஜேஜேபி முதல்ல கூட்டணி விட்டு வெளியில போச்சு. கூட்டணி விட்டு வெளியில போன பிறகு வரிசையாக பிரச்சனைகள் இருந்துச்சு. 90 எம்எல்ஏ 88 எம்எல்ஏ தான் இப்ப இருக்காங்க. அப்போ அது 88 எம்எல்ஏனா குறைஞ்சபட்சம் ஒரு 45 எம்எல்ஏ இருந்தால் தான் கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி. எதுக்கே அவங்ககிட்ட 40 எம்எல்ஏ தான் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி நேற்று வந்து அந்த இண்டிபெண்டன்ட் எம்எல்ஏக்கள் அவங்க பதவி விலகுனது மட்டும் இல்லை, உள்ளூர் காங்கிரஸ் தலைவர், அவர் முன்னாள் முதல்வர், அவரோட கூட்டத்துல கலந்துக்கிட்டு 2-3 கருத்து சொல்லியிருக்காங்க. ஒண்ணு, விவசாயிகளுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள். ஏன்னா பஞ்சாப் விவசாயிகள் போராடும் போது ஹரியானா பார்டர்ல தான் அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்க முதல்ல போன தடவை ஒரு 600 பேர் இறந்து போனதும் அதே இடத்துல அதே பகுதிகளில் தான். இந்த முறை வந்து ட்ரோன் மூலமா கண்ணீர் புகை குண்டு வீசினது, அப்புறம் ஒருவர் இறந்தது, அந்த ஒருவரோட அஸ்தியெல்லாம் இந்தியா முழுவதும் எடுத்துட்டு வந்தாங்க, கன்னியாகுமரி வரைக்கும் கொண்டு வந்து கரைச்சாங்க. அவ்வளவு பெரிய பிரச்சனை அது. மீடியா வந்து அடக்கி வாசிக்கிறதுனால நிறைய பேருக்கு அது தெரியலங்க. அந்த ஹரியானால இறந்த விவசாயியோட அஸ்தி இங்க நம்ம கன்னியாகுமரியில வந்து கரைக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் அந்த விவசாயிகள் சங்கம் நம்மளோட நாராயணசாமி நாயுடு சங்கத்துல இருந்து தான் அவங்க வந்து டாக்டிக்ஸ் எடுத்தாங்க. நாராயணசாமி நாயுடு மாட்டு வண்டி ஊர்வலம் நடத்தி கோயம்புத்தூரை ஸ்தம்பிக்க வச்சவங்க. இந்திய விவசாயிகளின் பாட்டன் டேங்க் அப்படின்னு 1970களில் அது டைம் பத்திரிகை வந்து அதுக்கு கவர் ஸ்டோரி போட்டிருந்தது. அவ்வளவு பெரிய விவசாயிகள் போராட்ட தலைவர் அவர், புலவர் தலைவர். அவரோட பல கோரிக்கைகள் தான் இன்னைய வரைக்கும். அது நம்மளோட இலவச மின்சாரம் எல்லாமே அவரோட கோரிக்கை தான். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அந்த விவசாயிகள் போராட்டத்தை அவ்வளவு மலினமா நினைச்சாங்க. விவசாய சட்டங்கள் புதிய சட்டங்கள் வந்ததை ஒரு வரி கூட மாத்த மாட்டேன், ஒரு இங்கு கூட மாத்த மாட்டேன், கமா புள்ளி கூட மாத்த மாட்டேன்னு சொன்ன பிரதமர் மோசப்படாம வாபஸ் வாங்கிக்கிட்டாரு. காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோல மினிமம் சப்போர்ட் பிரைஸை வந்து லீகலைஸ் பண்ணுவோங்கிற வார்த்தை இருக்கு. அதை தான் அவங்க டிமாண்ட் பண்றாங்க. அப்போ காங்கிரஸுக்கான ஓட்டு வங்கி பஞ்சாப், ஹரியானா, டெல்லி அதிகரிச்சுக்கிட்டே வருது. ஆம் ஆத்மி பஞ்சாப்ல தனியா நின்னாலும் அவங்களுக்கு தனி ஓட்டு வங்கி. சண்டிகார், ஹரியானா, டெல்லி இதுல வந்து காங்கிரஸ் ஏஏபி கூட்டணி. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் விவகாரம் அது இது. நேற்று கூட கிரிக்கெட் மேட்ச்ல அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்யணும்லாம் கோஷம் போட்டு பெரிய பிரச்சனையாகி டெல்லி போலீஸ் அவங்கள தடியடி அடிச்சு நடத்தி விரட்டி ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி ஒரு அறிக்கை விட்டுருக்காருங்க. என்ன டெல்லி போலீஸ்னா அமித்ஷாவோட பிரைவேட் வாட்ச்மேனான்னு கேட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிட்டே இருக்கு. மெயின் மீடியா சுத்தமா படுத்துருச்சுங்க. அதுக்கு இதெல்லாம் சொல்றதே இல்லைன்னு ஆகி ரொம்ப தவறா இருக்காது. ஜி தான் ஏதோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் விழிச்சு எழுந்த மாதிரி தெரியுது. நாட்டுல இருக்கிற உணர்வு மாற்றம், அண்டர் கரண்ட்ல வந்து ஆன்டி பிஜேபி எவ்வளவு உணர்வுகள் இருக்குங்கிறதெல்லாம் மெயின் மீடியா இன்னும் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியல.
இதெல்லாம் என்ன சமஞ்சை கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க இந்த விஷயங்கள்லாம்?
அதாவதுங்க, இவங்க வந்து அந்த ஆட்சி தொடர்ந்து இருக்கணும், அதுக்கு எல்லா வகையான ஜனநாயக விரோத செயலையும் செய்யலாம், இப்படியான ஒரு எண்ணம் இருக்கு. அதுல பல இன்ஸ்டிடியூஷனை வந்து பாழ்படுத்திட்டாங்க. குறிப்பா இப்ப நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தை சொல்றோம்.
மீடியாக்களையும் பாழ்படுத்திட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு வந்து மெயின் மீடியா தேவையில்லை. என்ன காரணம்னா சோசியல் மீடியாவோட டெவலப்மெண்ட். 5 வருஷங்க, 2019 தாங்க நான் முதல் முதல்ல ஒரு யூடியூப் சேனல்ல வந்து பேசினேன். 2019 தேர்தலுக்கு ஏதோ ஒரு மெயின் மீடியால நான் இதுக்கு போயிருக்கேன், டிபேட் ஷோக்கு. அப்ப இவங்க ரொம்ப கேட்டாங்க. அந்த டிவி நிறுவனத்திட்ட அந்த எடிட்டர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அவங்க கிட்ட ஒரு ரூம்ல கொடுத்தாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்காது அந்த இன்டர்வியூ அந்த ரூம் அப்படி கொடுத்தது. இன்னைக்கு வந்து எக்கச்சக்கமா வளர்ச்சி இந்தியா முழுவதும். இப்போ தமிழ் மாதிரியான ஒரு லாங்குவேஜ் கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்டேட்ல தான் பேசுறோம், இங்கேயே வந்து லட்சக்கணக்கான வியூ. ஹிந்தி மாதிரியான லாங்குவேஜ்ல கோடி வியூ வருது. அப்போ எல்லாமே ஆன்டி பிஜேபியா இருக்கு.
ஆமா.
அப்போ அடிப்படை உணர்வே வந்து நாட்டோட உணர்வே அப்படி இருக்கு. அவங்க இந்த இந்த நான் இப்ப பேசுற எல்லா பிரச்சனைகளையும் ஹைலைட் பண்றாங்க அந்தந்த மொழிகள்ல. குஜராத்லயே அந்த மொழியில ஹைலைட் பண்றாங்க. அப்போ டோட்டலா எலெக்ஷன் அண்டர் கரண்ட் சினோரியா போக போக பிஜேபிக்கு படு எதிரியா மாறுது. ஈவன் ஹிந்தி ஹாட்லாண்ட்லயும் சேர்த்தா நான் சொல்றேன். அக்னிபத்து அக்னிவீர் ஸ்கீமை ரத்து பண்ணிடுவோங்கிறத மீண்டும் மீண்டும் காங்கிரஸ் சொல்லுது. காரணம் என்னன்னா அது வந்து அங்க இருக்கிற இளைஞர்கள் மனதுல தீராத வடுவை ஏற்படுத்திருச்சு. இப்படி காங்கிரஸ் கட்சி இல்லைன்னா எதிர்கட்சிகள் எடுத்து வைக்கிற எல்லா வாதங்களும் தங்களுக்கு எதிராக இருக்குங்கிறத பிரதமர் மோடி உணர்ந்திருக்கிறார், பயப்படுகிறார், அஞ்சுகிறார். அப்படியான சூழ்நிலையில் அவர் எடுக்கிற அந்த அடிப்படை வாதம் என்பது மீண்டும் வந்து இந்த நாட்டை ஒரு பெரிய அபாயத்துக்கு கொண்டு போய் தள்ளுவதாகத்தான் நான் உணர்றேன்.
இப்போ அவங்க ஆட்சி நடக்கக்கூடிய இடங்களா நிறைய இடங்கள் இருக்கு. இப்போ உத்தரப்பிரதேசல இருந்து மகாராஷ்டிராவே வந்து அவங்க ஆட்சியில தான் இருக்கு. அப்போ டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்து ஹெல்ப்ஃபுல் பண்ணாத அவங்களுக்கு?
டபுள் இன்ஜின் சர்க்கார் ஒரு இன்ஜினே தான் ஒழுங்கா ஓட்ட முடியலையே, எங்க இருந்து டபுள் இன்ஜின் வரப்போகுது? இன்னும் சொல்ல போனாங்க, நம்ம டபுள் இன்ஜின் சர்க்காருக்கு எதிரானது தாங்க தமிழ்நாட்டு அரசியல் சித்தாந்தம். நம்மளோட சித்தாந்தம் எதுனா மாநிலத்தை மாநில கட்சிகள் ஆள்வது, மத்தியில் மாநில கட்சிகள் பங்கு பெறுகிற கூட்டாட்சி. இதுதான் இந்தியாவுக்கு நல்லது, ட்ரூ ஃபெடரலிசம். அப்போ 400 சீட்டு இப்பவும் திருப்பி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, 400 சீட்டு எங்களுக்கு கொடுத்தாதான் நாங்க இதெல்லாம் செய்ய முடியும். அன்னைக்கு ஒரு வீடியோ பாக்குறேங்க, 400 சீட்டு நாங்க பெற்று முதல் 100 நாள்ல இந்தியாவோட எல்லாத்தையும் மாத்திடுவோம்னு பிரதமரே ஓபனா சொல்றாரு. அப்படியெல்லாம் பேசுற உரிமை அவருக்கு யாரு கொடுத்தா? எல்லாத்தையும் எதுக்கு மாத்தணும்? எதுக்காக மாத்தணும்? 10 வருஷம் ஆட்சியில நீங்க இந்தியாவை எந்த அளவுக்கு முன்னேற்றி இருக்கீங்க அந்த கேள்வி இருக்குல்ல. அதை நீங்க சொல்லணுமே தவிர இப்படியான ஒரு பயமுறுத்துதல் கொடுக்கும் போது சாதாரண வாக்காளர் பயந்துருவான். அதுலதான் வந்து கான்ஸ்டியூஷனை மாத்திடுவாரு, இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுவாருங்கிற வாதங்கள், எதிர்கட்சி வைக்கிற வாதங்கள் எடுபடுது. அப்ப எடுபடும் போது இன்னும் பயப்படுறாங்க, பிஜேபி ரொம்ப பயப்படுது. இப்போ நீங்க சொல்ற மாதிரி வரவிருக்கிற தேர்தல்கள் எல்லாம் பிஜேபி ஆள்ற மாநிலம், அங்க அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்னு நான் நினைக்கவே இல்லை. உதாரணமா மகாராஷ்டிரால வந்து படுவீக்கா இருக்கு. இப்போ இருக்கிற உடஞ்சு போன சிவசேனாவோட ஒரு பகுதி, உடஞ்சு போன சரத்பவாரோட ஒரு பகுதினா யார் உடைச்சதுங்கிறது மக்களுக்கு தெரியுது.
அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் இருந்து ஆட்சி ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கும்போதே தான் இடைத்தேர்தலை தோத்து போச்சே. சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணி என்பது அங்க வலிமையான கூட்டணி. அப்போ போன முறை வெற்றி பெற்ற அளவு இந்த முறை வெற்றி பெற முடியுமாங்கிறதான் கேள்வி. போன தடவை 303 சீட்டு பிஜேபி, 303 சீட்டுனா மெஜாரிட்டிக்கு 31 தான் கம்மி. ஒரு 35 சீட்டு தோத்தாங்கன்னாலே பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை. அப்ப பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லைன்னா கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சினா மோடி பிரதமரா இருக்கக்கூடாதுங்கிறத கண்டிப்பா வலியுறுத்துவாங்க. அப்ப போன முறை பெற்றதுக்கு இந்த முறை பிஜேபி நம் கண்ணுக்கு தெரிந்து எவ்வளவு குறைவா பெறும் அப்படின்னா 70ல இருந்து 80 குறைவா பெறுங்க ஷூரா. அதாவது 220 to 240க்கு மேல அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா கர்நாடகால போயிடும், உத்தரப்பிரதேசத்துல குறையும், உத்தரப்பிரதேச கொஞ்சம் குறையுங்க, பீகார்ல கடுமையா குறையும், மத்திய பிரதேசம் பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்கும், ராஜஸ்தான் குறையுது. அப்போ பிஜேபிக்கு ஆதரவு அதிகமாக உள்ள அந்த ஹிந்தி ஹாட்லேண்ட் பகுதியில பிஜேபி இழக்கக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கைங்கிறது சாதாரணமா சர்வ சாதாரணமா 70 வரும். அந்த கணக்குகள் தெரிகிறதுனாலதான் வந்து ரொம்ப பிரதமர் கவலைப்படுறார். அது 300 சீட்டு அவங்க போன முறை ஜெயிச்சது. இந்த 300ல 230 240 தான் வந்தால் அந்த லாபம் வந்து நான் பிஜேபிக்கு போகுது. எதிர்கட்சிகளும் துண்டு துண்டா பார்க்க வேண்டாங்க, காங்கிரஸ்னு பார்க்க வேண்டாம். காங்கிரஸ் போட்டி போடுறதே 300 சொச்சம் தொகுதி தான். ஆனால் பிஜேபி அல்லாத பிற கட்சிகள், இந்த பிற கட்சிகளை இது வரைக்கும் தாஜா பண்ணி வச்சிருந்தார். இவர் சொல்ற தாஜா அரசியல் அவர் தான் பண்ணாரு. உதாரணமா ஒரிசா, ஒரிசால வந்து அவங்க கண்ணை மூடிட்டு ஆதரவு கொடுத்துட்டே இருந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்க எப்போதுமே மத்தியில வந்து யார் ஆள்றாங்களோ அவங்களுக்கு ஆதரவுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தேர்தல் பிரச்சாரத்துல மிக கடுமையாக வெறுப்பேத்திட்டாரு பிரதமர். ஒரிசா இனி ஆதரவு தராது. ஆந்திரா மிக கடுமையா வெறுப்பேத்தியாச்சு. ஆந்திரால இஸ்லாமிய மத ரீதியிலான இட ஒதுக்கீடுன்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே பேக்வர்ட்னஸ் தாங்க இட ஒதுக்கீடு. நீங்க வந்து சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸ், பிற்படுத்தப்பட்டவர்களாக இருப்பதுதான் மத ரீதியான இடஒதுக்கீடுங்கிறது எப்பவுமே கிடையாது. பிற்படுத்தப்பட்டவர்களா இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. நம்மளோட ஒரிஜினல் இடஒதுக்கீடான முத்தியாமலையார் கம்யூனல் ஜீவோ 1921 பிராமணர், பிராமணர் அல்லாதோர், இந்தியன் கிறிஸ்டியன், இந்தியன் முஸ்லீம் எல்லாத்துக்கும் சேர்த்தது. ஒரிசால இருந்து கன்னியாகுமரி வரைக்குமான அவ்வளவு பெரிய நிலப்பகுதியில. ஆனா மத ரீதியான இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு ரத்து செய்வோம் அப்படின்னு அமித்ஷாவும் மோடியும் பேசும்போது அங்க இடிக்குது. சந்திரபாபு நாயுடு வெக்ஸ் ஆயிட்டாரு, ஏன்டா இவங்களோட கூட்டணி வச்சோம் அப்படின்னு. அப்போ யார் ஜெயிச்சாலும் அங்க வந்து பிஜேபிக்கு ஆதரவு தரமாட்டாங்கிற நிலைமை இருக்கு. இப்படியான சூழ்நிலையில் எப்படி வந்து பழைய 300 அவங்க அடைவாங்க? எங்க 400 விடுங்க, பழைய 300க்கே பிஜேபி எப்படி போகும்?
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க பொறுமையா. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.